நூறு பேர் கலந்து கொண்ட ஆறு முதல் பதினெட்டு வயதில் கலந்து கொண்ட அந்த போட்டியில் ஆறு வயது சிறுவன்
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
கண்ணை கட்டி சுத்தி விட்டார். அப்புறமா காதுல விசில வச்சு ஊ ஊன்னு ஊதுனார். அப்புறமா தப்பு தப்பா வழிகாட்டினார். நான் சொன்னேன், இதெல்லாம் இவ்வளவு இடையூறுகள் இருந்தோம் நீ எப்படிப்பா ஜெயிச்சேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பையன் தந்த பதில்தான், கட்சி சார்ந்தெல்லாம் சொல்லல, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பிறந்து மானமிகு தமிழச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன். கண்ணை கட்டி சுத்தி விடுகின்ற இந்த காலகட்டத்தில் ராஜாத்தி என்று ஒரு தகப்பனின் குரல் கேட்கிறது. யாருடைய பேச்சிற்கும் மயங்கி விடாதே, இதோ நான் உன்னை வழி நடத்துகிறேன், நீ படி, நீ முன்னேறு, மற்றதெல்லாம் நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்கின்ற இந்த மேடையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று என் மனதிலே அலை அலையாக சிந்தனை மோதிக்கொண்டிருக்கிறது. யாருக்கு உண்மையிலேயே நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று யோசித்து பார்க்கிறேன். இந்த களத்தை அமைத்து வெற்றிகரமாக ஆக்கிய இந்த பொதுமக்கள் உள்ளிட்ட இங்கே மேடையில் களமாடிய அத்துணை கலைஞர்கள், பின்னால் நின்று வேலை செய்த அத்தனை தொழில்நுட்பவாதிகள் எல்லோருக்கும் நன்றி என்கின்ற நிலையில் அதையெல்லாம் வெற்றிக்கும் மேலாக ஒன்றை சொல்லுகிறேன் தமிழ் உறவுகளே. இந்த பொங்கல் அன்னைக்கு நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில நாங்க பேசிட்டு உட்காந்துட்டோம். பக்கத்துல ஒரு ஆறு வயசு பையன், அவன் நாங்க உட்கார்ந்திருந்த முன்வரிசையில வந்து உட்கார்ந்தான். நான் வியந்து பார்த்தேன், அவன் ஏன் வந்து உட்கார்ந்தான் அப்படின்னா, அவன் ஒரு போ போட்டியில பரிசு பெற்றிருந்தான். ஆறு வயது சிறுவனுக்கு தெரிந்திருக்கிறது பரிசு பெற்றால் எங்கே உட்கார வேண்டும் என்று. வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தான். அது என்ன போட்டி தெரியுமா? உரி அடிக்கிற போட்டி. உரி அடிக்கிற போட்டியில முதல் பரிசு வாங்கிற அந்த சிறுவன் ஆறு வயது, என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தான். எனக்கு அவனிடத்தில் பேச வேண்டும்னு தோணிருச்சு. அவன்கிட்ட கேட்டேன், உன் பேர் என்னப்பா? அவன் பேரை சொன்னான், ராஜராஜன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவனை. முழு பேரை சொல்லுன, ராஜராஜ சோழன். எனக்கு இங்கிருந்து ஒரு விளையாட்டு வந்துருச்சு தொண்டை குழியில. விளையாட்டுல கேட்டேன், உன் பேர் ராஜராஜ சோழன்னா உன் பையனுக்கு என்ன பேர் வைப்பப்பான்னு கேட்டேன். வரலாறு தெரிந்திருக்கிறதான்னு பார்க்கறதுக்கு. அவன் சொன்னா, நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது, அது என் தாத்தாவுக்கு நான் வச்சுட்டேன்னா.
உன் தாத்தா பேர் என்னப்பான்னு கேட்டா ராஜேந்திர சோழன்னு சொன்னான். ரொம்ப நல்லா பேசுறானேன்னு எப்படிப்பா ஜெயிச்சேன்னு கேட்டேன். அவன் தான் ஜெயிச்ச வித்தையை சொன்னான். உரி அடிக்கிற போட்டியில மேலிருந்து கீழே உரி வந்து கொண்டு போய் கொண்டு இருக்கும். கண்ணை கட்டி விட்டுருவாங்க, சுத்தி விட்டுருவாங்க. நூறு பேர் கலந்து கொண்ட ஆறு முதல் பதினெட்டு வயதில் கலந்து கொண்ட அந்த போட்டியில் ஆறு வயது சிறுவன் பரிசு பெற்றான். அவன் எப்படி பரிசு பெற்றான் ரகசியத்தை எனக்கு சொன்னான். அதை இந்த மன்றத்தில் கூறுவது என் கடமை என்று நினைத்த காரணத்தினால் நான் சொல்லுகிறேன். அவன் சொன்னான், நீ எப்படிப்பா ஜெயிச்சன்னு கேட்டேன். அவன் இப்படியே சொன்னான், நான் அம்மா கையை பிடிச்சிட்டு இருந்தேனா, என்ன என் கழுத்துல டேக் இருந்துச்சா, என்னை போட்டியாளர்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்களா, தோ அந்த அங்கிள் என்ன கண்ணை கட்டி விட்டார், கண்ணை கட்டி சுத்தி விட்டார். அப்புறமா காதுல விசில வச்சு ஊ ஊன்னு ஊதுனார். அப்புறமா தப்பு தப்பா வழிகாட்டினார். நான் சொன்னேன், இதெல்லாம் இவ்வளவு இடையூறுகள் இருந்தோம் நீ எப்படிப்பா ஜெயிச்சேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பையன் தந்த பதில்தான் இந்த மேடையில் நான் நன்றியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த பையன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எப்படிப்பா ஜெயிச்சேன்னு கேட்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க பெண்களே, நாமளும் உரி அடிக்கிற போட்டியில பெண்களாக பிறந்திருக்கோம், உரி அடிக்கணும். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு அட்டம்ப்ட் தான், அப்புறமா வந்து எந்த வாய்ப்பும் வாழ்க்கை கொடுக்காது. ஆனா வாழ்க்கை என்ன பண்ணிடும்னா, முன்னால உரிய கட்டி தொங்க போட்டு மேலே கீழே மேலே கீழே அசைச்சுக்கிட்டே இருக்குமா. அதுக்கப்புறமா நம்ம கண்ணை கட்டி நம்மளை சுத்த விட்டுரும். அப்புறமா யாரும் நம்மளை வழிகாட்டிடக்கூடாதுன்னு காதுல விசில வச்சு ஊதிக்கிட்டே இருக்கும். ஊதுனவங்க தன்னை தவறாக வழிகாட்டி கொண்டே இருப்பார்கள். அந்த பையன் சொன்னா, நான் எப்படி தெரியுமா ஜெயிச்சேன், அத்தனை பேரும் முன்னால போ பின்னால போ லெப்ட்ல போ ரைட்ல போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவர் வேற காதுல விசில் ஊதிக்கிட்டே இருக்காரு. அந்த கூட்டத்துல ஒரே ஒரு குரல் கேட்டுச்சு, ராஜா. அது என் அம்மா குரல். அந்த குரலை நான் கேட்டேனா எல்லா குரலையும் சைலண்ட் பண்ணிட்டேன். அந்த ஒரு குரல் கேட்டேன், லெஃப்ட் போ லெஃப்ட் போனேன், ரைட்டு போ ரைட்டு போனேன், முன்னால போ முன்னால வந்தேன், கையை தூக்கி பிடி அடிச்சிடாத, கையை தூக்கி பிடிச்சேன், கண்ணை மூடிக்கிட்டேன், வேற எதையுமே தேடலை, அந்த குரலை மட்டும் கவனித்தேன். மேலே கீழே வந்துட்டு இருக்கும்போது, ராஜா இப்ப அடிச்சிடாத, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொன்னா, அட்ராம் அவனே நான் அடிச்சேன், உடஞ்சிருச்சுன்னா.
நான் சொல்லவா? உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், கட்சி சார்ந்தெல்லாம் சொல்லல. இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பிறந்து மானமிகு தமிழச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன். கண்ணை கட்டி சுத்தி விடுகின்ற இந்த காலகட்டத்தில் ராஜாத்தி என்று ஒரு தகப்பனின் குரல் கேட்கிறது. யாருடைய பேச்சிற்கும் மயங்கி விடாதே, இதோ நான் உன்னை வழி நடத்துகிறேன், நீ படி, நீ முன்னேறு, மற்றதெல்லாம் நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்கின்ற தகப்பன் நமக்கு முதலமைச்சராக கிடைத்திருக்கிறார். அவருடைய மகள்களாக உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த சூரிய விருது கிடைத்திருக்கிறது. மேடையில் வாங்கியவர்களுக்கு மட்டும் இல்லை, இதோ இந்த அரங்கத்தில் நிறைந்து கொண்டிருக்கக்கூடிய, இந்த காணொளியை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேரும் சூரிய மகள்களாக உயர்ந்து தன்னுடைய தேசத்திற்கும் இந்த நாட்டிற்கும் தன் இனத்திற்கும் பெருமை சேர்க்கிற சூரிய மகள்களாக திகழ வேண்டும். அந்த வாய்ப்பை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மேயர் பிரியா மேடம் அவர்களுக்கும், அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும், அன்னையாக அண்ணியாக எங்களை வழிநடத்தும் அண்ணியார் அவர்களுக்கும், உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.